அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்போது அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். முக்கிய தோழர்கள் மூவரின் மரணச் செய்தி மதீனாவை வந்து அடைந்திருந்தது. அவர்கள் போரில் உயிர் தியாகிகள் ஆகியிருந்தனர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தோழர்களையும் அச்செய்தி கப்பென்று அப்பியது. அனைவருக்கும் ஆழ்ந்த சோகம். இறந்தவர்களுள் ஒருவரின் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக நபி அவர்கள் அவரது இல்லத்தை அடைந்தார்கள். அங்கு அந்த தோழரின் மனைவியோ போரிலிருந்து திரும்பவிருக்கும் தன் கணவரை வரவேற்க தயாராகிக் கொண்டு இருந்தார். பிள்ளைகளை குளிக்க வைத்து நல்லாடை உடுத்தி நறுமணம் பூசிவிட்டு ரொட்டி சமைத்து கொண்டு வீடு கலகலப்பாக இருந்தது. வீட்டிற்கு வருகை புரிந்த அல்லாஹுவின் தூதரை வரவேற்ற அப்பெண்மணிக்கு நபி அவர்களின் முகம் சோகத்தால் சூழப்பட்டிருந்ததை பார்த்ததுமே விபரீதமோ என்று தோன்றிவிட்டது. தன் கணவரை பற்றி விசாரிக்க ஆவலும் மன உளைச்சலும் எழுந்தன. ஆனால் தம்மை வருந்த வைக்கும் செய்தியை நபி அவர்கள் சொல்லிவிடுவார்களோ என்ற பயமும் கூடவே எழ கேட்காமல் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டார். முகமன் கூறிய நபி அவர்கள் குழந்தைகளை அழைத்து வரச் சொன்னார்கள். நபி அவர்களை கண்ட மகிழ்ச்சியில் உருண்டு புரண்டு சந்தோஷ கீச்சு குரலுடன் ஓடி வந்தார்கள் பிள்ளைகள். அவர்களை நோக்கி குனிந்து அணைத்து கொண்டு அவர்களது கைகளில் தம் திருமுகம் புதைக்க உருண்டோடியது நபி அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர். அப்பெண்ணுக்கு புரிந்து விட்டது. அல்லாஹுவின் தூதரே, என் கணவரை பற்றிய சோகச் செய்தி கொண்டு வந்தீர்களோ? ஆம், போரில் வீர மரணம் எய்திவிட்டனர் அவரும் இரண்டு தோழர்களும். அழுதார். ஆருயிர் கணவரின் பிரிவு துக்கத்தை அள்ளி இறைக்க அழுதார். தாய் அழுவதைக் கண்ட பிள்ளைகள் கடுஞ்சோகம் ஏதோ வந்து விட்டது என்பதை புரிந்து கொண்டு அப்படியே உறைந்து போய் நின்றனர். நபி அவர்களின் பெரிய தந்தை அபூ தாலிபுக்கு நான்கு மகன்கள் இருந்தனர். அவர்கள் தாலிப், அகீல், ஜாஃபர், அலி ரலியல்லாஹு அன்ஹும். அவர்களுள் ஜாஃபருக்கு அஸ்மா என்ற பெண்மணி திருமணம் செய்விக்கப்பட்டிருந்தார். இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா வேறு யாரும் அல்லர், நபி அவர்களின் சிறிய தந்தையர்களுள் ஒருவரான அப்பாஸின் மைத்துனி. அப்பாஸின் மனைவியான உம்மு ஃபழ்ல் லுபாபா அல் குப்ராவுக்கு மூன்று சகோதரிகள் இருந்தனர். ஒருவர் பிற்காலத்தில் நபி அவர்களை மணம் புரிந்து கொண்ட மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா, மற்ற இருவர் அஸ்மா, சல்மா.
சல்மாவை நபி அவர்களின் சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மணம் புரிந்து கொண்டார். அஸ்மா ஜாஃபரை. இவ்விதம் நபி அவர்களின் குடும்பத்துடன் அந்த நான்கு சகோதரிகளுமே மன உறவு கொண்டிருந்தனர். நபி அவர்களுக்கு நபித்துவம் அருளப்பட்டு விஷயம் மெதுவே வெளியே தெரிய வர ஆரம்பித்த அந்த துவக்க காலத்திலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு மூலமாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர் ஜாஃபரும் அஸ்மாவும். அர்க்கமின் இல்லத்தில் இருந்து நபி அவர்கள் இஸ்லாமிய பாடங்களை துவங்குவதற்கு முன்பாகவே ஜாஃபர் இஸ்லாத்தில் இணைந்திருந்தார். குறைஷி குலத்தின் மிக முக்கிய கோத்திரத்தின் பரம்பரையைச் சேர்ந்தவர்தாம் ஜாஃபர். ஆனால் அதுவரை இருந்த அந்த பெருமை, மதிப்பு, மரியாதை எல்லாம் மறைந்து போய் புதிய முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட தொந்தரவுகளும் அக்கிரமங்களும் ஜாஃபர் தன் தம்பதியருக்கும் நேர்ந்தது. ஆனால் அது அவர்களுக்குள் உரம் வளர்க்கவே உதவியது. சொர்க்கத்தின் பாதை கடினமானது என்பதை அந்த இள வயதிலேயே அவர்கள் நன்கு உணர்ந்தனர். பொறுமை காக்க ஆரம்பித்தனர் அந்த புது தம்பதியர். இருந்தாலும் அவர்களை அதிகம் மன உளைச்சலுக்கும் அல்லலுக்கும் உள்ளாக்கிய விஷயம் ஒன்று இருந்தது. இறைவனுக்கு உண்டான தொழுகை போன்ற வணக்க வழிபாடுகளை கூட தாங்கள் பிறந்து வளர்ந்த ஊரிலேயே சுதந்திரமாய் நிறைவேற்ற முடியாமற் போன அவல நிலை. முஸ்லிம்கள் ஒன்று கூடினால் தொழுதால் தேடி தேடி வந்து ரகளை செய்தார்கள். அராஜகம் புரிந்து கொண்டிருந்தார்கள் குறைஷிகள். இதனால் முஸ்லிம்கள் ஒளிந்து வாழ வேண்டி வந்தது. இப்படியாக நிலைமை கட்டுக்கடங்காமல் போன தருணத்தில்தான் ஒரு நாள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புலம்பெயர்தலுக்கு அனுமதி அளித்தார்கள். புறப்படுங்கள் என்று. அண்டை நாட்டில் நீதியுடன் ஆட்சி செலுத்தும் அரசர் ஒருவர் இருக்கிறாராம். அவருடைய அபிசீனியா நாட்டில் தஞ்சம் பெறுங்கள் என்று மக்கத்து முஸ்லிம்களுக்கு நபி அவர்களின் அனுமதி கிடைத்தது. புறப்பட்டது முஸ்லிம்களின் குழு. ஹிஜ்ரத் நிகழ்ந்தது. தம்பதிகள் ஜாஃபருக்கும் அஸ்மாவுக்கும் அதுதான் தேனிலவு. அவர்களும் கிளம்பினர். அல்லாஹுவே எங்களின் ஒரே இறைவன் என்று உரைத்து கொண்டிருந்த ஒரே பாவத்திற்காக புலம்பெயர வேண்டி வந்தது அவர்களுக்கு. என்ன செய்ய, அவர்களுக்கு அப்பொழுது அதை தவிர வேறு வழியே இல்லை. மக்காவின் சுடுமணல் கடந்து கடல் கடந்து அபிசீனியா வந்து இறங்கியதும் தான் அவர்களுக்கு சுதந்திரமான சுவாசம் சுகமாய் வெளிவந்தது. அச்சமின்றி குறுக்கீடின்றி நீதியான அரசாங்கத்தின் பாதுகாப்பில் தங்களது ஏக இறை வழிபாடுகளில் ஈடுபட ஆரம்பித்தனர் அவர்கள்.
ஜாஃபரும் அவர் மனைவி அஸ்மாவும் அப்துல்லா, முஹம்மது, அவுன் என்னும் மூன்று குழந்தைகளை ஈன்று அங்கு அவர்களது காலம் நகர, இங்கு மக்காவில் பற்பல நிகழ்வுகள், துன்பங்கள், சோதனைகள் என்றாகி நபி அவர்களும் முஸ்லிம்களும் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்தது நிகழ்ந்தது. அப்பொழுதும் அபிசீனிய நாட்டில் வசித்து வந்த முஸ்லிம்கள் அங்கேயேதான் இருந்தனர். பின்னர் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு முஸ்லிம்களை மதீனாவிற்கு அனுப்பி வைக்கும்படி மன்னர் நஜ்ஜாஷிக்கு நபி அவர்கள் கடிதம் எழுதி அனுப்ப இரண்டு படகுகளை தயார் செய்து அதில் முஸ்லிம்களை பத்திரமாய் அனுப்பி வைத்தார் நஜ்ஜாஷி. ஜாஃபரும் அஸ்மாவும் மதீனா வந்து சேர்ந்தனர். அந்த நேரத்தில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபருக்கு படையெடுத்து சென்றிருந்தார்கள். அந்த செய்தியை அறிந்த ஜாஃபர் அத்தனை ஆண்டுகளாய் நபி அவர்களை பிரிந்திருந்தவர் இதற்கு மேல் என்னால் முடியாது என்று வந்து சேர்ந்த பயணக்களைப்பையெல்லாம் உதறி உதிர்த்துவிட்டு உடனே கைபர் நோக்கி விரைந்தார். அவர் கைபர் வந்து அடைந்த நேரம் ஒரு வழியாய் முஸ்லிம்கள் யூதர்களை வெற்றி பெற்றிருந்த தருணம். நபி அவர்கள் ஜாஃபரை கண்டதும் அகமகிழ்ந்து அவரை ஆறத் தழுவி நெற்றியில் முத்தமிட்டு, இன்று எனக்கு மகிழ்வை ஏற்படுத்தியது ஹைபர் வெற்றியா ஜாஃபரின் வருகையா என்று வாய்விட்டே தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். கைபர் போரில் கைப்பற்றிய செல்வங்களை படையினர் மத்தியில் பங்கிட்ட போது அபிசீனியாவிலிருந்து படகில் வந்தடைந்தவர்களுக்கும் ஆளுக்கு ஒரு பங்கு அளிக்கப்பட்டது. போரில் பங்கு பெறுபவர்களுக்கு இஸ்லாத்தில் தனிச்சிறப்பு. போரில் கைப்பற்றிய செல்வங்களை பங்கிடும் தனிச்சட்டம். அத்தகைய பெருமையால் அபிசீனியாவிலிருந்து வந்தவர்களுக்கும் போர்ச்செல்வம் அளிக்கப்பட்டது. அப்படியான பெருமை அவர்களுக்கு வாய்த்தும் ஆரம்ப காலத்திலேயே அபிசீனியாவுக்கு சென்று பின்னர் ஹைபர் போரின் போது மதீனா வந்ததால் அந்த முஸ்லிம்களுக்கு ஹிஜ்ராவின் பேரு வாய்க்கவில்லை என்றொரு கருத்து அப்பொழுது நிலவி வந்தது. அதற்கேற்ப ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அஸ்மாவிடம், நாங்களெல்லாம் உங்களுக்கு முன்பாகவே ஹிஜ்ரத் மேற்கொண்டவர்களாக்கும் என்று ஒரு உரையாடலின் போது குறிப்பிட்டு விட்டார். அது அஸ்மாவின் மனத்தை சட்டென சுட்டது. உண்மையைத்தான் உரைத்தீர்கள் உமர், நீங்களெல்லாம் அல்லாஹுவின் தூதருடன் இருந்தீர்கள். அவர்கள் உங்களுள் பசித்திருந்தவருக்கு உணவளித்தார்கள், கல்வி அளித்தார்கள். நாங்களோ நாடு துறந்து தூர தேசத்தில் கிடந்தோம். அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் நபி அவர்களிடம் செல்வேன், இது பற்றி முறையிடுவேன் என்றார்.
நாடு துறந்து பட்ட கஷ்டம், அடைந்த துன்பம் எல்லாம் அவ்வளவுதானா என்று அவருக்கு அவ்வளவு கவலை. நேரே நபி அவர்களிடம் வந்து இது பற்றி விளக்கம் கேட்டார் அஸ்மா. அமைதியாக பதிலளித்தார்கள் நபி அவர்கள். அவர்களுக்கு ஒரு ஹிஜ்ராவின் நன்மை, உங்களுக்கு இரண்டு. ஓ, வருத்தம் நீங்கியதோடு மட்டுமல்லாமல் மகிழ்ச்சி இரட்டிப்பானது. முஸ்லிம்கள் அபிசீனியாவுக்கு புலம்பெயர்ந்தது ஒரு ஹிஜ்ராவாகவும், பின்னர் அவர்கள் அங்கிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்தது மற்றொரு ஹிஜ்ராவாகவும் இரண்டு பெரும் பேறுகள் அவர்களை அடைந்தன. இங்கு ஒன்று முக்கியம். தோழர்கள் தோழியரின் போட்டி, இன்பம் துன்பம் என்பதெல்லாம் பட்டம், பதவி, சொத்து, சுகம் என்பனவற்றை ஓர் அடிப்படை அம்சமாக கூட கருதவில்லை. கவனித்தீர்களா? நாளும் பொழுதும் இறை வழியில் அறச்செயல், இறை உவப்பு, அது சார்ந்த நல்லறம் என்றே மாய்ந்து மாய்ந்து மருகி இருக்கிறார்கள் அவர்கள். புலம்பெயர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை, அலைச்சல், பட்ட துன்பம் ஆகியவற்றை விஞ்சும் கடும் சோதனை, இழப்பு வந்தது அஸ்மாவுக்கு. முத்தா என்னும் சிறிய கிராமம் இன்றைய ஜோர்டான் நாட்டு மலைப்பகுதிகளில் சிரியா நாட்டு எல்லையில் அமைந்துள்ளது. இங்கு நிகழ்ந்தது ஒரு போர். அதன் சுருக்கத்தை மட்டும் இங்கு பார்ப்போம். நபி அவர்கள் மூவாயிரம் வீரர்களை அணிதிரட்டினார்கள். படைத்தலைவராக ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு நியமிக்கப்பட்டார். எதிரிகளுக்கு வலு சேர்ப்பதற்கு நிச்சயம் ரோமர்கள் உதவிக்கு வரப்போகிறார்கள், போர் உக்கிரமாக இருக்கும் என்ற நபி அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே ஜைது கொல்லப்பட்டாலோ காயமடைந்தாலோ ஜாஃபர் இப்னு அபி தாலிப் தலைமை தாங்கட்டும், ஜாஃபர் கொல்லப்பட்டாலோ காயமடைந்தாலோ அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா தலைமை தாங்கட்டும், அப்படி அவரும் கொல்லப்பட்டாலோ காயமடைந்தாலோ முஸ்லிம்கள் தங்களுக்குள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் என்று மூன்று படைத்தளபதிகளை வரிசை கிரமமாய் நியமித்து வழியனுப்பி வைத்தார்கள். கிளம்பியது படை. முஸ்லிம்கள் முத்தாவை வந்தடைந்தால் கடலென திரண்டிருந்தது எதிரிகளின் படை. பைசாந்தியர்கள் ஒரு லட்சம் வீரர்களை அனுப்பியிருந்தனர். அவர்களுக்கு துணையாய் லக்ஹம், ஜுதாம், குதா எனும் கோத்திரத்தைச் சேர்ந்த லட்சம் கிறிஸ்துவ அரபு படையினர் திரண்டிருந்தனர். ஏறத்தாழ ரெண்டு லட்சம் வீரர்கள் அணிவகுத்து நிற்க முஸ்லிம்களின் படை மூவாயிரம் வீரர்களுடன் வந்து சேர்ந்தது. எண்ணிக்கை பிரமிப்பு ஏற்படுத்தியதென்றாலும் அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு துணிச்சலுடன் களம் புகுந்தனர் முஸ்லிம்கள். ஜைத் இப்னு ஹாரிசா வீரமாய் போரிட்டு வீரமரணம் எய்தினார். அடுத்து தலைமை ஜாஃபரிடம் வந்து சேர்ந்தது. ஜாஃபரிடம் எந்தவித தயக்கமும் அச்சமும் இருக்கவில்லை. எதிரியின் அணிகளுக்கிடையே தாக்கிக் கொண்டே அவர் ஊடுருவ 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 சகட்டுமேனிக்கு காயங்கள். அப்பொழுது எதிரியின் ஒரு வாழ்வீச்சு அவரது வலக்கரத்தை துண்டாடியது. விழுந்த அங்கத்தை பற்றி கவலைப்படாமல் கொடியை இடக்கையில் ஏந்தி கொண்டவர் போரை தொடர்ந்தார். மற்றொரு வீச்சில் அந்த கையும் துண்டானது. இப்பொழுது வெட்டுப்பட்ட கைகளின் பகுதிகள் போக மீந்திருந்த பகுதிகளால் கொடியை நெஞ்சுடன் அணைத்துக் கொண்டு அவர் மேலும் தொடர இறுதியாய் முழுவதும் வெட்டுண்டு வீழ்ந்தார் ஜாஃபர். அதற்கடுத்து அப்துல்லாஹிபுனு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு தலைமையேற்றுக் கொண்டு போரிட்டு அவரும் வீரமரணம் எய்தினார். இந்நிகழ்வு நபி அவர்களையும் மதீனாவில் இருந்த அனைவரையும் கடும் சோகத்தில் ஆழ்த்தியது. ஜாஃபரின் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல நபி அவர்கள் அவரது இல்லத்தை அடைந்தார்கள். அங்கு அஸ்மா போரிலிருந்து திரும்பவிருக்கும் தம் கணவரை வரவேற்க தயாராகி கொண்டிருந்தார். பிள்ளைகளை குளிக்க வைத்து நல்லாடை உடுத்தி நறுமணம் பூசிவிட்டு ரொட்டி சமைத்து கொண்டு வீடு கலகலப்பாக இருந்தது. வீட்டிற்கு வருகை புரிந்த அல்லாஹுவின் தூதரை வரவேற்றவருக்கு நபி அவர்களின் முகம் சோகத்தால் சூழப்பட்டிருந்ததை பார்த்ததுமே விபரீதமோ என்று தோன்றிவிட்டது. தம் கணவரை பற்றி விசாரிக்க ஆவலும் மன உளைச்சலும் எழுந்தன. ஆனால் தம்மை வருந்த வைக்கும் செய்தியை நபி அவர்கள் சொல்லிவிடுவார்களோ என்ற பயமும் கூடவே எழ கேட்காமல் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டார். முகமன் கூறிய நபி அவர்கள் குழந்தைகளை அழைத்து வரச் சொன்னார்கள். நபி அவர்களை கண்ட மகிழ்ச்சியில் உருண்டு புரண்டு சந்தோஷ கீச்சு குரலுடன் ஓடி வந்தார்கள் பிள்ளைகள். அவர்களை நோக்கி குனிந்து அணைத்து கொண்டு அவர்களது கைகளில் தம் திருமுகம் புதைக்க உருண்டோடியது நபி அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர். புரிந்துவிட்டது. அல்லாஹுவின் தூதரே, என் கணவரை பற்றிய சோகச் செய்தி கொண்டு வந்தீர்களா? ஆம், போரில் வீர மரணம் எய்திவிட்டனர் அவரும் இரண்டு தோழர்களும். அந்த நபி தோழி அழுதார். ஆருயிர் கணவரின் பிரிவு துக்கத்தை அள்ளி இறைக்க அழுதார். தாய் அழுவதை கண்ட பிள்ளைகள் கடுஞ்சோகம் ஏதோ வந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டு அப்படியே உறைந்து போய் நின்றனர். ஜாஃபரின் மகன் முஹம்மது அபூ தாலிபை போல் தோற்றமளிக்கிறான். வடிவத்திலும் செயல்முறைகளிலும் அப்துல்லா என்னை போல் இருக்கின்றான் என்ற நபி அவர்கள் தம் கண்ணீரை துடைத்து கொண்டு இறைஞ்சினார்கள். யா அல்லாஹ், ஜாஃபரை இழந்த அவர் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வாயாக, ஜாஃபரை இழந்த அவர் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வாயாக. பிற்காலத்தில் அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் பெருந்தன்மையாளராக திகழ்ந்தார் என்கிறது வரலாறு. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தன் பிள்ளைகளின் அனாதரவான நிலை பற்றி வருந்திய போது அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஆதரவளிப்பவனாக நான் இருக்கையில் அவர்கள் வறுமையில் வாடுவார்கள் என்ற அச்சம் ஏன் என்று வினவினார்கள் நபி அவர்கள்.
தம் சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவர் மீதும் நபி அவர்களுக்கு எத்தகைய வாஞ்சையும் பாசமும் அக்கறையும் இருந்தன என்பதற்கு இச்சம்பவம் ஒரு உதாரணம். தன் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவின் வீட்டிற்கு சென்ற நபி அவர்கள் ஜாஃபர் குடும்பத்தினருக்கு உணவு சமைத்து அனுப்பவும் அவர்கள் இன்று துக்கத்தில் மூழ்கியுள்ளார்கள் என்று தெரிவித்தார்கள். பிறகு நபி அவர்கள் அறிவித்தது மிக முக்கிய தகவல். நான் கண்டேன், ஜாஃபர் சொர்க்கத்தில் ஒரு பறவையாய் உல்லாசமாய் பறந்து கொண்டிருக்கிறார். சொர்க்கத்தில் எங்கு வேண்டுமானாலும் அவர் பறந்து செல்லலாம். இழந்த கைகளுக்கு பகரமாய் சிறகுகள் உள்ளன. அவை இரத்தத்தில் தோய்ந்துள்ளன. பிரகாசமான சிகப்பு நிறத்தில் உள்ளன அவரது கால்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவின் மனைவி உம்மு ரூமான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுவின் தாயார் மரணமடைந்திருந்தார். தன் மனைவியை இழந்திருந்த அபூபக்கருக்கும் கணவரை இழந்த அஸ்மாவுக்கும் திருமணம் முடித்து வைத்தார்கள் நபி அவர்கள். இவ்விருவருக்கும் இத்திருமணம் பெரும் மனச்சாந்தியை அளித்தது. திருப்திகரமான இன்பமான மன வாழ்க்கையின் பயனாய் அவர்களுக்கு முகம்மது பின் அபூபக்கர் பிறந்தார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஹிஜ்ரி பதிமூணாம் ஆண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மரணமடைந்தார். மரண தருவாயில் இரண்டு முக்கிய கோரிக்கைகள் வைத்தார் அவர். இறந்த என் உடலை அஸ்மா குளிப்பாட்ட வேண்டும், என்னை நபி அவர்களுக்கு அருகில் நல்லடக்கம் செய்ய வேண்டும். தம் மனைவியிடம் எத்தகைய அந்யோன்யம் ஏற்பட்டிருந்தால் இத்தகைய கோரிக்கை வைத்திருப்பார். இறை உவப்பை அடிப்படையாக கொண்டு அமைந்த தாம்பத்தியம். ஆதலால் வயது இடைவெளியை மீறிய நெருக்கமும் பாசமும் அவர்களுக்குள் ஏற்பட்டு போயிருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவின் இறப்பிற்கு பிறகு மீண்டும் விதவையான அஸ்மாவை ஜாஃபரின் தம்பியான அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு மறுமணம் புரிந்து கொண்டார். அலி அஸ்மா தம்பதியருக்கு யஹ்யா, அவுன் என்ற இரண்டு மகன்கள் பிறந்தனர். நபிமொழி அறிவிப்பில் அஸ்மாவின் பங்கும் கணிசமானது. Umar, Abu Musa, Abdullah ibn Abbas, அப்பாஸின் மனைவி உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர் இவரிடமிருந்து நபிமொழி அறிந்திருக்கின்றனர். நீண்ட காலம் உயிர் வாழ்ந்திருக்கிறார் அஸ்மா. அவரின் மகன் முஹம்மது இப்னு அபீபக்கர் இறந்த பின் அந்த சோகத்தில் மூழ்கி அஸ்மா இறந்ததாக ஒரு குறிப்பு தெரிவிக்கிறது. மற்றொரு குறிப்பின் மூலம் அலி ரலியல்லாஹுவுக்கு பிறகு இருபது ஆண்டுகள் வாழ்ந்து ஹிஜ்ரி அறுபதாம் ஆண்டு அவர் இறந்ததாக தெரிகிறது.